எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு நான்கு. புதிர்வெட்டுத் துண்டுகள். நுழையும் முன் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து கொள்ளணும். பிறகு ஒரு சதுர வடிவத்தாளை படத்தில் காட்டியுள்ளவாறு மடித்து அதனை மூன்று துண்டுகளாக வெட்டி ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தொகுப்பை கொடுக்கணும். அவற்றைக் கொண்டு வெவ்வேறு நாற்கர வடிவங்களை மாணவர்களை உருவாக்கி காட்ட செய்யணும். கற்றலின் தருணம். ஆசிரியர் இரண்டு சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை எடுத்துக்கொள்ளணும். அதில் ஒரு சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை புதிர்வெட்டு துண்டுகளுக்கான ஏழு துண்டுகளாக வெட்டிக்கொள்ளணும். மற்றொரு சதுர அல்லது செவ்வக வடிவ வண்ணத்தாளை புதிர்வெட்டு துண்டுகளுக்கான ஐந்து துண்டுகளாக வெட்டிக்கொள்ளணும். இதனை தனித்தனியே உரைகளில் போட்டு வைத்துக்கொண்டு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து அவர்களிடம் புதிர்வெட்டு துண்டுகள் அடங்கிய ஓர் உரையை கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் எனக் கூறியவுடன் இரு குழுவினரும் புதிர்வெட்டு துண்டுகளை ஒருங்கிணைத்து வடிவங்களை உருவாக்கி காட்சிப்படுத்திய பிறகு அவற்றைப் பற்றி பேசச் செய்யணும். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குழுக்களாக பிரித்து கொள்ளணும். ஒவ்வொரு குழுவினரையும் வகுப்பறை மேசை மற்றும் கணக்கு பயிற்சி நூலின் பக்க நீளங்களை கண்டறிய செய்யணும். பிறகு சதுர வடிவ பொருள்களா இருந்தா ஒரு பக்க நீளத்தையும், செவ்வக வடிவ பொருளா இருந்தா நீளம் மற்றும் அகலத்தை மட்டும் அளந்து சுற்றளவு மற்றும் பரப்பளவை வாய்ப்பாடுகளை பயன்படுத்தி கண்டறிய செய்யணும். மேலும் வெவ்வேறு அளவுகளுடைய செவ்வகங்களை காண்பித்து எந்த செவ்வகத்தின் பரப்பளவு அதிகம் என கேட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதேபோல் வாழ்வியலோடு தொடர்புடைய சூழல்களை கொடுத்து பரப்பளவினையும் ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவினை வைத்து மொத்த பரப்பளவிற்கு ஆகும் செலவினத்தையும் கண்டறிய செய்யணும். எடுத்துக்காட்டா பனிரெண்டு மீட்டர் நீளமும் ஆறு மீட்டர் அகலமும் கொண்ட தரையில் தரையோட்டினை ஒட்டுவதற்கு ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் பதினெட்டு செலவானால் மொத்த பரப்பளவான எழுபத்து இரண்டு சதுர மீட்டருக்கு தரையோட்டினை ஒட்டும்போது ரூபாய் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு செலவாகும் என்பதை வாய்ப்பாட்டினை பயன்படுத்தி மாணவர்கள் கண்டறியும் விதமா செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு.